வணக்கம் உறவுகளே, Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், கடந்த கிழமை ஒட்டுமொத்த இலங்கையுமே உலுக்கியிருந்த சம்பவம் தான் இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தின் காரணமாக தொடர்ந்தேச்சியான மழை வீழ்ச்சி, அதே போல் வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு என்பதாக பல உயிர்கள், குறிப்பாக தற்போது வரை முன்னூற்றி அறுபதை தாண்டி இருக்கின்றது மொத்த உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை. அதே போல் முன்னூற்றி ஐம்பதை தாண்டி இருக்கின்றது காணாமல் போனவர்களினுடைய எண்ணிக்கையும். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய வன்னி பகுதியில் குறிப்பாக கிழக்கு வடக்கு பகுதிகளை சார்ந்து சில உதவி திட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். அதில் என்னென்னு சொல்லி சொன்னால், ஏனைய பகுதிகளுக்கு செல்வதற்கான முழுமையான வசதிகள், உதவிகள் என்பன எங்களுக்கு கிடைக்கல. அப்போ கிடைச்ச உதவிகளை வச்சுக்கொண்டு வடக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான சில பகுதிகளை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளுக்கான உதவிகளையும் செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதில் வந்து இது நீங்கள் பார்க்குறது இது வந்து ஒரு வீட்டுக்காக நாங்கள் அந்த வீட்டை நேரடியாக போய் அங்கே சிறியொரு அவர்களுக்கான ஒரு பொதியை வந்து உணவு பொதியை வந்து வழங்கியிருந்த நாங்கள். அப்போ என்னென்னா இந்த வீடியோக்கான நோக்கம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ வெள்ளம் இப்போ முடிவடைஞ்சு மூன்று நான்கு நாட்களை கடந்தும் இப்படியாக சில பகுதிகள் முழுமையாக வெள்ளம் படியாமல் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கின்றது. அதுக்காகத்தான் இந்த பதிவை வந்து நான் செப்பரேட்டாக அதை கட் பண்ணி போட்டு இதில் யூடியூப் சேனலில் வந்து பதிவேற்றிருக்கிறேன். அப்போ என்னென்னு சொன்னால், இப்போ இப்படியான அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை தெரிவு செஞ்சு தான் இப்போ எங்களுடைய அந்த பொதி வழங்குகிற திட்டத்தை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ அநேகமான குடும்பங்களுக்கான உதவிகள் வந்து செய்திருக்கிறோம் குறிப்பிட்ட அளவு பகுதிகளுக்கு. அதே மாதிரி இன்னும் சில பகுதிகள் தேவையோடு இருக்கிறோம். இப்போ அவர்களுக்கான உதவியை செய்ய வேண்டிய தேவையும் இருக்குது. அப்போ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களால் யாராவது சிறிய சிறிய உதவிகள், இப்போ நீங்கள் வந்து பெரிய லெவலில் எதுவும் உதவி செய்யணுமென்று இல்லை, உங்களால் சின்ன சின்ன உதவிகள் முடிஞ்சாலும் அதை வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அது அவற்றை வந்து சேர்த்து ஏதோ ஒரு வகையில் பிரயோசனப்படுத்துகிற வாய்ப்பையும் ஏற்படுத்தலாம். நன்றி.